வாசல்ல வந்துட்டு எத்தனை விளக்கு ஏற்றணும்? எதுனா நம்பர்ஸ் இருக்குங்களா?
2 கண்டிப்பாக ஏற்றணும். நமக்கு வந்து இப்போ karthigai deepam வருது. பரணி கார்த்திகை, சிவ கார்த்திகை, அப்புறம் விஷ்ணு கார்த்திகை, 3 இருக்குது. அப்போ சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் வரும்பொழுது அது பரணி கார்த்திகை. மறுநாள் வந்து சிவனுக்கு உண்டானது tiruvannamalai தீபம்னு சொல்கிறது. அப்புறம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் வரும்பொழுது பாஞ்சராத்திர தீபம்னு சொல்லுவோம். மகாவிஷ்ணு ஆலயங்கள்ல எல்லாம் தீபங்கள். ஸோ இந்த 3 நாட்களும் வந்து நம்ம வீடு ஃபுல்லாகவே நம்ம தீபம் ஏற்றுவோம். அப்போ அது வந்து நம்ம ஒரு ஒத்தப்படையில் ஏற்றலாம், ஒரு சிலர் ரெட்டப்படையில் ஏற்றுவாங்க. அது ஒவ்வொருத்தரினுடைய வீட்டு வழக்கத்தை பொறுத்ததும் உண்டு. ஆனால் இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை மாத பிறப்பு அன்னைக்கு ஒரு கோவிலில் போய் ஒரு புது அகல் தீபம் 2 தீபம் ஏற்றி நம்ம தெய்வங்களை வணங்கி விட்டு வந்தால் குடும்பத்தில் வந்து அந்த விளக்கினுடைய ஒளி எப்படி பிரகாசமாக இருக்கும், நம்ம குடும்பத்திலே அந்த மாதிரி இருக்கும். மேற்கொண்டு நம்மளுடைய பித்ருக்கள் ஆசீர்வாதமும் இருக்கும். அதனால தான் பரணி தீபம் ஏற்றுறது. அதனால் மாத பிறப்பில் அது போய் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். இல்லை இந்த கார்த்திகை மாதத்தில் என்றாவது ஒரு நாள் நம்ம போகலாம், இல்லை தீபத்தன்னைக்கு போய் ஏற்றிட்டு வரலாம்.